மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் யாவாகிய யாஷுவா மேசியா அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த பின்பு தன்னுடைய அப்போஸ்தலர்களை பார்த்து சொல்லுகிற ஒரு சம்பவம் என்னவென்று சொன்னால், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். இந்த வசனத்தை எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா தன்னதாக்கி கொள்றாங்க, நல்லது. ஆனா யாரு சுவிசேஷம் அறிவிக்கிறானோ அவனோடு கூட தான் நான் இருப்பேன் என்று சொன்னாரே தவிர எல்லாரோடும் இருப்பேன் என்று சொல்லல. நான் உலகத்தின் முடிவு பரியந்தம் உன்னோடு கூட நீ நான் இருக்க வேண்டுமானால் நீ சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். என்னுடைய வேலையை நீ செஞ்சா நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்னார். ஆனால் நம்ம ஆண்டவரே நான் உம்ம வேலையை செய்ய மாட்டேன், நான் என் வேலையை செஞ்சிட்டு இருப்பேன், ஆனால் நீர் என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது நடக்காத சம்பவம். நாம எதையாவது ஒன்று தேவனுக்காக செய்தால் மட்டுமே தேவன் நம்மோடு கூட இருப்பார். நான் அடிக்கடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லுவேன், இன்புட் இல்லைன்னா அவுட்புட் இல்லை. எதையாவது ஒன்றை இழக்காமல் இன்னொன்றை பெற முடியாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் எதையுமே தேவ சமூகத்தில் இழக்க மாட்டேன், தேவன் எனக்கு எல்லாவற்றையுமே கொடுக்க வேண்டும். அட்லீஸ்ட் ஒன்றும் இல்லை, வியாதி குணமாகணும், பிசாசு போகணும் அப்படின்று எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஆனால் இதுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? கேட்டால் சொல்லுவோம் சோத்திரம் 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 சொல்லிட்டு இருக்கிறோம்ல. ஆ சூப்பர், சொல்லிட்டே இரு. முதல்ல ஒன்றை நீ இழக்கணும். ஒரு காரியத்தை நீ பெற்றுக்கொள்ளணும்னா ஒன்றை நீ இழக்கணும். ஒன்றை நீ இழக்காம எதையும் நீ அனுபவிக்க முடியாது. ஒன்றும் இல்லை, நிசாரமாக நான் ஒன்று கேட்குறேன்.
ஒரு அஞ்சு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படணுமான்னு கேட்டால் கஷ்டப்பட்டாதான் அஞ்சு ரூபாய் சம்பாதிக்க முடியும். அஞ்சு ரூபாய், அஞ்சு ரூபாய். நான் ஐம்பதாயிரம் சொல்லலை, வெறும் அஞ்சு ரூபாய் சம்பாதிக்கணும்னா அதுக்காக நம்ம பல கஷ்டங்கள் அடைஞ்சாகணும். கஷ்டப்படாம அந்த அஞ்சு ரூபாயை எடுக்க முடியாது. ஒன்றும் இல்லை, ரோட்டில் ஒரு அஞ்சு ரூபாய் கிடைக்கணும் வைங்களேன். இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் எடுக்கணும்னா அதுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்ப்போம். பார்த்து முடிச்சுட்டு உடனே எடுப்போமான்னு கேட்டால் அப்புறம் காலை சொரிஞ்சு கையை சொரிஞ்சு அப்புறம் குனிஞ்சு அதுக்கப்புறம் எடுப்போம். எடுத்துட்டு மறுபடியும் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படி யாரும் இல்லை அப்படின்னா தான் பாக்கெட்டில் போடுவோம். போட்ட பிறகு திரும்பி பார்ப்போம், யாரும் கவனிக்கல, எப்பா நல்லது கிளம்புவோம். நிசார அஞ்சு ரூபாய்க்கு நான் சிலர்கிட்ட சொல்லுவேன், உன்னால் முடிஞ்சா இருபத்தி நாலு மணி நேரத்தில் அஞ்சு ரூபாய் சம்பாதிச்சு காட்டு, நீ பெரியவன் அப்படின்னுவேன். உன்ன மாதிரி திறமை உள்ளவன் உலகத்தில் இல்லை, நான் நம்புறேன். ஆனால் முதல்ல நீ அஞ்சு ரூபாய் சம்பாதிச்சு காட்டு. முடியாதுங்க, கண்டிப்பாக முடியாது. பிச்சை எடுக்கலாம், பிச்சை எடுக்கணும்னாலும் அதுக்கு வேலை இருக்கு. நீங்க நினைக்கலாம் அஞ்சு ரூபாய் ஒருத்தன் கேட்டா கிடைக்க போகுது. ஆமா கிடைக்கும், அதுக்கு வேலை இருக்கு. அப்ப அதான் சொல்றேன், எதையும் நீ இழக்காமல் முதல்ல மானத்தை இழந்தாதான் பிச்சை எடுக்க முடியும். அண்ணன்ட்ட போய், அண்ணா வீட்டில் கஷ்டம் அண்ணா, ஒரு அஞ்சு ரூபாய் வேணும்னா. அண்ணன் பாப்பாப்புல நல்லா தானே இருக்கு கையுங்காலும், ஆனாலும் இவர் அஞ்சு ரூபாய் கேட்குறாரு. சரி என்ன செய்ய, அஞ்சு ரூபாய் தானே கொடுப்போன்னு கொடுப்பாரு. நான் வாங்கி பாக்கெட்டில் போட்டு வருவேன். வேலை இருக்கான்னு கேட்டால் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, எதையும் நான் செய்ய மாட்டேன், தேவன் மட்டும் எனக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்கிற பரிசுத்தவான்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவன் எதுவும் செய்ய மாட்டார், செய்யவே மாட்டார். அவர் செய்யணும்னா நீ எதையாவது அவருக்காக செய்யணும். அல்லேலூயா. அப்ப யாசுவா மேசியா எப்போதும் நம்மோடு கூட இருப்பாரா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அது வேணும்னா பாஸ்டரா இருக்கலாம், ரெவரண்டா இருக்கலாம், அல்லது விசுவாசியா இருக்கலாம், அல்லது மூப்பரா இருக்கலாம், யார் வேணாலும் இரு, நீ எனக்காக என்ன செஞ்ச, இதுதான் கான்செப்ட். ஏன் பெத்த பிள்ளை கேட்குதியா உன்னை பார்த்து, எனக்காக என்னையா சம்பாதிச்சு வச்சிருக்கேன்னு பெத்த பிள்ளை கேட்குறான். கேட்குறானா இல்லையா? கேட்கலையா? கேட்குறான். எனக்கு நீ என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குறான். உடனே தகப்பனார் சொல்லுவார், நீ எனக்கு என்ன செஞ்ச, நான் செஞ்சதில்லை, நான் சொல்றதுக்கெல்லாம் கீழ்ப்படியில, நான் சொன்னா கீழ்ப்படியே மாட்டேங்கிறேன், உனக்கு என்ன தருவேன் போல சொல்றாங்களா இல்லையான்னு கேட்டால் இது இயற்கை. இதைத்தான் என் தேவன் கேட்பார். நாம தேவனுடைய பிள்ளை என்கின்ற உரிமையோடு கூட தேவ சமூகத்தில் கேட்கிற பல சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்காமல் போகிறதற்கு காரணம் பேச்சில் மட்டும்தான் அவருடைய பிள்ளையா இருக்கிறோமே தவிர கிரியைகளில் அவருடைய பிள்ளை இல்லை.
அதனால நாம ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிற போது தேவன் அந்த காரியத்துக்கு ஒத்து தரது இல்லை. இதான் உண்மை. ஏன்னா ஒரு ஆசீர்வாதத்தை விரும்புகிற நீ அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தேவ சமூகத்தில் எவ்வளவு கஷ்டப்படுற. அல்லேலூயா. எனக்கு ஒரு நபரை தெரியும். அந்த நபரோடு கூட தேவன் இருந்து தேவன் அந்த நபரை ஆசீர்வதித்தார். அவர் யார் என்று கேட்டால் வேத புஸ்தகத்தை திறந்து வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் யா அவனோடு இருந்தார்.
ஆ ஆமென்,
அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று.
ஆமென்.
அவன் அசீரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான்.
ஆ பிரைஸ் yeshua. ஏன் அப்படின்னா எசேக்கியா ராஜாவை குறித்து எசேக்கியாவை குறித்து நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். எசேக்கியாவோடு கூட பரலோகத்தின் தேவன் கூட இருந்தார். ஏன்? வாசிக்கிறதுக்கு ஈஸி, ஆனா அதை செயல்முறைப்படுத்துவது கஷ்டம். நானும் பிரசங்கிப்பது ஈஸி, ஆனா பிரசங்கிக்கிறான் நான் பிரசங்கத்தோடு கூட வாழ வேண்டும் என்பது என் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. பிரசங்கிக்கிற நீங்கள் பிரசங்கமாக மாறுங்கள். இதுதான் தேவன் விரும்புகிற காரியம். பிரசங்கத்தை கேட்கிற நாம பிரசங்கத்தினுடைய ஊடாய் நாம் வாழணும். இது வாழ்றது இல்லை. அநேகமா கேட்கிறோம், நிறைய சத்திய சத்தங்கள் கேட்கிறோம், ஆனா அந்த சத்தத்திற்கு ஈடாய் நம்ம வாழ்றோமா? இல்லையே. ஆனால் எசேக்கியா ராஜா தேவன் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் வாழ்ந்து காண்பித்தான். அவன் வாழ்வதை பார்த்த தேவன் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறாரா? வாசிங்க. ஏன் எசேக்கியாவோடு கூட பரலோகத்தின் தேவன் இருந்தார் என்று சொன்னால், ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சாவது வசனத்துக்குள்ளால கடந்து போங்க.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய யாவின் மேல் வைத்த
அவன் இஸ்ரவேலின்
ஆ ஆமென்.
நம்பிக்கையிலே அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப்போல் ஒருவனும் இருந்ததில்லை.
வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எசேக்கியேலோடு தேவன் இருப்பதற்கு காரணம் அவன் தேவன் மேல் நம்பிக்கை வைத்தான். அல்லேலூயா. அவன் வேற யாரையும் நம்பல. ஆனா நம்ம கூட தேவன் இருக்கணும்ல. நம்ம யாரை நம்புறோம்? நம்முடைய நம்பிக்கை எல்லாம் தேவன் மேல் இல்லை, பேச்சில் தேவன் மேல்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஒரு கட்டுக்கதை. நான் தேவனை நம்புறேன், தேவன்கிட்ட ஜெபம் பண்றேன், தேவன்கிட்ட பேசுறேன், தேவனை ஆராதிக்கிறேன். எதுக்கு? எல்லாம் சுயநலம், எல்லாமே சுயநலம். எனக்கு இப்படியாவது நடந்துராதா?
இப்படி என்னுடைய வாழ்க்கை மாறிடாதா? ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக மட்டும் தேவனை தேடுறோம். என்னைக்காவது ஒரு நாள் எந்த விதமான தேவ சமூகத்தில் எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் தேவனை தேடுகிறேன் என்கின்ற உணர்வு நம்மகிட்ட இருக்குமா? இல்ல. தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க. உனக்கு கடவுள் தந்திருக்கிற கற்பத்தின் கனி அவரால் வந்தது, உன்னால் அல்ல. அவர் தந்த பிள்ளையை அவர் நடத்துவார். அல்லேலூயா. எனக்கு தெரிஞ்ச உண்மை, கடவுள் உனக்கு கற்பத்தின் கனியை தந்தார். அந்த கனியை ஒரு நாளும் விருதாவாக விட மாட்டார். அந்த பிள்ளையை ஒரு நாளும் நஷ்டப்படுத்த மாட்டார். இதான் உண்மை. நீ என்னோடு கூட இருந்து என்னுடைய சட்ட திட்டங்களுக்கு நீ கீழ்ப்படிவாயானால், என்ன நம்பி இருப்பாயானால் நான் உன்னை கைவிடுவதில்லை. எசேக்கியேலுடைய வாழ்க்கையில எசேக்கியேல் ஒரு ராஜா, இவன் தேவனை நம்புறான். ஆனா இன்னைக்கு இருக்கிற மனுஷர்கள் தேவனை நம்புறாங்களான்னு கேட்டா இல்ல.